ஒரு புருஷனும் பொண்டாட்டியுமா ரெண்டு பேருமே கூலி வேலைக்கு போறவங்க தானா, அன்னாடம் காட்சிகளாம். ரெண்டு பேருக்குமே கொழுக்கட்டை செஞ்சு திங்கணும்னு ஆசை, ரொம்ப நாள ஆசை. அன்னைக்கு வேலைக்கு போகாம அதை செஞ்சு தின்னுபடணும்னு நினைச்சாங்க. அவன் கடைக்கு போனான். அரிசி, தேங்காய், சுக்கு, ஏலக்கான்னு எல்லாத்தையும் வரிஞ்சு கட்டிக்கிட்டு வாங்கிட்டு வந்தான். அவளும் மாங்கு மாங்குன்னு அரிசியை இடிச்சு மாவாக்குனான். இவனும் கூட மாட ஒத்தாசையா இருந்தான். அதான் வேலைக்கு போகலையே, விறு விறுன்னு கொழுக்கட்டை செஞ்சு முடிச்சிட்டாங்களே. தட்டை எடுத்து வச்சு கொழுக்கட்டை தட்டை கொட்டி சாப்பிட உட்கார்ந்தாங்க. எத்தனை கொழுக்கட்டைன்னு எண்ணி பார்த்தாங்க. மொத்தம் ஒன்பது இருந்துச்சு. அவன் சொன்னான், எனக்கு அஞ்சு, உனக்கு நாலு. இவ சொன்னா, இல்ல இல்ல, எனக்கு தான் அஞ்சு, உனக்கு தான் நாலு. வாக்குவாதம் முத்தி போச்சு. அஞ்சு நாலு அஞ்சு நாலுன்னு ஒரே வாக்குவாதமாகி போய் சண்டையாகி வாக்குவாதமே முத்தி போச்சு. யாரும் யாருக்கும் விட்டு கொடுக்கறதா தெரியல. கடைசியில ஒரு முடிவுக்கு வந்தாங்க. சரி, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டி வச்சுக்குவோம். யாரு ரொம்ப நேரம் பேசாம கட்டையா தூங்குறாங்களோ, அமைதியா தூங்குறாங்களோ, கட்ட மாதிரி அவங்களுக்கு தான் அஞ்சு கொழுக்கட்டை. ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டாங்க. தூங்க ஆரம்பிச்சாங்க கட்ட மாதிரி. மத்தியானம் தூங்க ஆரம்பிச்சவங்க பகல் முழுக்க தூங்கி, சாயங்காலமும் தூங்கி, ராத்திரியெல்லாம் வேற தூங்கி, அடுத்த நாள் பகல்லையும் தூங்கி, சாயந்தரமும் ஆகி போச்சு. ரெண்டு பேருமே எந்திரிக்கவே இல்லை, கட்ட மாதிரி கிடந்தாங்க. என்னடா எந்த அரவத்தையும் இந்த வீட்டுல காணாமேன்னுட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க லேசா எட்டி பார்த்திருக்காங்க. ரெண்டு பேருமே கண்ணை மூடிக்கிட்டு இப்படி கட்ட மாதிரி கிடக்கிறத பார்த்துவிட்டு வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு ஓடி வந்து எழுப்பி பார்த்தாங்க. ம்ஹும், ரெண்டு கட்டையும் அசையவே இல்லையே அஞ்சாவது கொழு கட்டைக்கு. இப்படி ஒன்னா சேர்ந்து செத்து போயிட்டாங்களே, எவ்வளவு பாசம் பாரியா இந்த புருஷன் பொண்டாட்டிக்குன்னு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி அதுகளை வாசல்ல தூக்கி படுக்க வச்சு சாத்தி வச்சு அழ ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப கூட இந்த ரெண்டும் அசையவே இல்லை. சாயங்காலமா அவங்கள பாடையில போட்டு கட்டி சுடுகாட்டுக்கு கொண்டே போயிட்டாங்க. அப்ப கூட ரெண்டு கட்டையும் அசைவே இல்லையே அஞ்சாவது கொழுக்கட்டைக்கு. சுடுகாட்டுல முதல்ல புருஷனுக்கு நெருப்பு வச்சாங்க. அவ்வளவுதான், நெருப்போட சூடு தாங்காம கத்தி இருக்கான், ஐயோ சுடுதே சுடுதே ஐயோ சுடு. அவ்வளவுதான். பக்கத்துல கிடந்த பொண்டாட்டிக்காரி பேய்த்தனமா எந்திரிச்சு கத்திக்கிட்டே ஓடினாலாம் வீட்டுக்கு, எனக்கு தான் அஞ்சு கொழுக்கட்டை, எனக்கு தான் அஞ்சு கொழுக்கட்டை. விட்டு கொடுத்து வாழாவிட்டால் வீடு விளங்குமோ? விட்டு கொடுத்தவர் கெட்டு போனதுண்டோ?
முயல்பவருக்கு தட்டி கொடு, முடியாதவர்களுக்கு விட்டு கொடு, கேட்பவர்களுக்கு சொல்லிக் கொடு, விழுந்தவரை தூக்கிவிடு. எதை வேண்டுமானாலும் விட்டுக் கொடு, ஆனால் யாருக்காக, எதற்காக, எந்த சூழலில் என்பதில் மட்டும் கவனமாயிரு.